அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல் எண்பத்தி ஆறாவது குறள். செல் விருந்து ஓம்பி வரு விருந்து பார்த்து இருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. ஒருவன் இப்பிறவியில் தன்னிடம் வந்த விருந்தினர்களை உபசரித்து மேலும் வரக்கூடிய விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் மறுமையில் தேவனாய் வானுலகில் வாழும் தேவர்களுக்கு நல்ல விருந்தினன் ஆவான். வந்த விருந்தினர்களை நன்கு உபசரித்து வழி அனுப்பி வைக்க அவர்கள் இவர்கள் நல்லவர்கள் என கூற இன்னொருவர் வருவர். இவ்வாறு அன்பு பல மடங்கு பிரதிபலிக்க வளர்ந்து கொண்டே போகும். இவர்களும் வருபவரை உபசரித்து எதிர்பார்த்து காத்து கொண்டு உபசாரம் செய்ய தயாராக இருப்பது போல் தேவர் உலகத்தில் உள்ள தேவர்கள் இவனை அதே போல் எதிர்பார்த்து காத்து வரவேற்பர். தேவலோகத்தில் இடம் தந்து தேவர்கள் உபசரிப்பர். விருந்தோம்புவதால் பூமியில் மட்டுமல்லாமல் தேவர் உலகத்திலும் நன்கு போற்றப்படுவான் என்பது பொருள். இக்குறளில் மறுமைக்கண் எய்தும் பயன் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.